ஜூன் பத்தொம்போது கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரியா கையில் இருக்கிற துப்பாக்கியை வச்சு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே உங்கள் குடும்ப வக்கீலை வர சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்லேயுமே சைன் பண்ணி அந்த எல்லா சொத்தையுமே என் பேருக்கு மாற்றணும் அப்படின்னு மிரட்டுறாங்க. ஏ ரியா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா? உன்னோட ஃப்ராடுத்தனம் தெரியாமல் இவ்வளோ நாளாக உன்னைய எங்கள் வீட்டில் வச்சுருந்ததே பெருசு. நீ என்னடானா எங்கள் வீட்டு சொத்தை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கிற. இவளை சும்மா விடக்கூடாது. நான் சொன்ன இல்லாமல் இவளை போலீஸில் பிடிச்சி கொடுக்கலான்னு நீங்கள் தான் பாவம்னு இறக்கப்பட்டு பணம் கொடுத்தீங்க. இப்போ பார்த்தீங்களா அவளுடைய சுயரூபம் என்னன்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு ஆனந்த் வந்து கோவப்படுறாங்க. என்ன ஆனந்த் ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிற? சொத்துக்காக தானே நான் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறமா மறைக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சொத்து டாக்குமெண்ட்லேயுமே சைன் பண்ணி எனக்கு உடனே வேணும், அப்படி இல்லைன்னா உங்கள் யாரையுமே நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு ரியா வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் கார்த்திக் வந்தாடுறாங்க. பின்னாடி இருந்து கார்த்திக் வந்து ரியாவுடைய கையில இருந்து துப்பாக்கியை வந்து பிடிங்காடுறாங்க. நீ என்ன ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ பண்ணிருக்கிற எல்லா ஃப்ராடுத்தனத்தையுமே நாங்கள் நேரில் பார்த்துட்டு உன்னைய மன்னிச்சு விட்டா நீ மறுபடியும் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற. இவளை நம்ம சும்மா விடக்கூடாது. கண்டிப்பா இவனால பின்னாடி நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசாம நம்ம இவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாரலாம் அப்படின்னு கார்த்திக் வந்து சொல்றாங்க. ஆமா கார்த்திக், நீ சொல்றதுதான் சரி. இவளை நம்ம இப்படியே விட்டோம்னா பின்னாடி நமக்கு ஏதாவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பா. இன்னும் நம்மள மாதிரி நல்லா இருக்கிற குடும்பத்தை நாசம் பண்ணிடுவா. அதனால அவளை போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கறது தான் நமக்கு சேஃப்டி, மத்தவங்களுக்கு சேஃப்டி அப்படின்னு ஆனந்த் வந்து சொல்றாங்க. அண்ணா கொஞ்சம் பொறுமையா இரு, அதுக்கு முன்னாடி முக்கியமான வேலை ஒண்ணு செய்ய வேண்டியது இருக்குது. அதுவும் இவளோட கண்ணு முன்னாடி தான் அது நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன என்ன கார்த்தி சொல்ற, என்ன நடக்கணும்னு நீ பேசிக்கிட்டு இருக்கிற, எனக்கு சுத்தமா புரியலையே அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணுனால தானே நம்ம மீனாட்சி அண்ணைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். தாலியை கூட கழட்டி எறிஞ்சிட்டாங்கல்ல. இப்ப இவ கண்ணு முன்னாடியே அவங்களுடைய கழுத்துல தாலியை கட்டி அவங்க தான் இந்த குடும்பத்தோட மூத்த மருமக அப்படிங்கிறத நீ தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரி கார்த்தி, நீ சொல்ற அதை நான் வந்து செஞ்சாடுறேன், இதுக்கப்புறமா உன் பேச்சை நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஆனந்த். அதனால ரியா கண்ணு முன்னாடியே கையில இருக்கிற தாலியை எடுத்து ஆனந்துடைய கையில கொடுத்து மீனாட்சி கழுத்துல கட்ட சொல்லிடுறாங்க. ஆனந்தும் எதுவுமே யோசிக்காம தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சிரு மீனாட்சி, இப்போதைக்கு இதுதான் என்னால பண்ண முடியும், அதுக்கப்புறமா நம்ம என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் தனியா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோடைய கழுத்துல தாலியை கட்டுறாங்க. அதை பார்க்க இல்ல ரியாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னடா இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருக்கலன்னு நம்ம ஆசைப்பட்ட இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ரியா. கார்த்திக்குடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே பயங்கர சந்தோஷமா இருக்கிறாங்க. மறுபடியும் மீனாட்சி இந்த வீட்டுக்குள்ள அடியெடுத்து வச்சுட்டா அப்படின்னு நம்ம தீபா, அபிராமி எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க. ச்சே, இவ்வளோ நாளாக நமக்கு சப்போர்ட்டாக இருந்த இந்த ரியா இப்போ வீட்டை விட்டு போக போறா. இதுக்கப்புறமா இந்த வீட்டுக்குள்ளே நமக்கு யார் சப்போர்ட்டாக இருப்பா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏதாவது பண்ணி அந்த ரியாவை வந்து வீட்டை விட்டு அனுப்ப விடக்கூடாது, இவளை வச்சு தான் நம்ம நிறைய காரியம் சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத ரியா, உனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக நான் இருக்கிறேன் அப்படின்னு ஐஸ்வர்யா மறுபடியும் ரியாவுடைய தப்புக்கு துணை நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.